கடந்த 3 மாதத்தில் மட்டும் 257 பேர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் கொலை, கொள்ளை வழக்குகள் மற்றும் போதைப் பொருட்கள், கஞ்சா, குட்கா போன்ற பொருட்கள் விற்பனை செய்த 257 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்க சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி 257 பேர் குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்களை கண்காணிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருவதாக சென்னை மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது.
சென்னை மாநகரில் பல்வேறு குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட முன்னாள் குற்றவாளிகளை 257 பேர் இதுவரையிலும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. சென்னை மாநகர காவல்துறை ஆணையராக புதிய ஆணையர் திரு அருண் அவர்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கடந்த 3 மாத காலங்களில் பல்வேறு குற்ற வழக்குகளில் செய்கின்ற குற்றவாளிகளை தொடர்ந்து கவனித்து வந்தார்கள், கண்காணித்து வந்தனர் அதிகாரிகள். அதன் அடிப்படையில் வந்து கஞ்சா, மாவா, குட்கா போன்ற பொருட்கள் கடத்துபவர்கள், விற்பவர்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட 257 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்டு அவங்களிடம் விசாரணை செய்ததுக்கு பின்பு இவங்க தொடர்ந்து இந்த குற்றங்களை செய்து வராங்கன்னு தெரிய வந்ததின் அடிப்படையில் அவங்க வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சென்னை மாநகர காவல்துறை சார்பாக கூறப்பட்டிருக்கு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா கொலை, கொள்ளை வழக்குகள், வழிப்பறி வழக்குகள், நில மோசடி வழக்குகள், இப்படி பல்வேறு வழக்குகளில் சம்மந்தப்பட்டு நீண்ட நாள் தேடப்பட்ட குற்றவாளிகளும் இதில் அடங்குவார்கள். தேடப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு அவர்களும் கைது செய்யப்பட்டு குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக வந்து சென்னை மாநகரில் இப்போ வந்து போதைப் பொருளுக்கு எதிரான, அதப்படி போதைப் பொருள் விற்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கண்காணிக்கிறதற்காக பல்வேறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஆங்காங்கே வந்து தனிப்படைகள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது போன்ற போதைப் பொருட்கள் விற்கப்படுகின்ற இடங்கள் எங்கே எங்கே என்று தெரிந்தால் பொதுமக்களும் தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சென்னை மாநகர காவல்துறையும் ஏற்கனவே வந்து பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. எனவே சென்னை மாநகர காவல்துறையினுடைய அதிரடி நடவடிக்கையின் காரணத்தினால வந்து சென்னை மாநகரில் வந்து இப்போது போதைப் பொருட்களின் விற்பனை கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் தெரிய வருகிறது. வின் செய்திகளுக்காக ஜி முருகன், ஒளிப்பதிவாளர் மனோஜ்.